இலங்கையில முதல் தடவையா ஒரு புதிய வகை போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுவரை நாட்கள்ல நாங்க செய்திகள்ல கேள்விப்பட்டது எல்லாமே ஐஸ், இல்லாட்டி ஹெரோயின், கஞ்சா இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் சம்பந்தமாக தான் ஒவ்வொரு நாட்களும் செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். ஆனால் முதல் தடவையா இலங்கை வரலாற்றில் மிக மோசமான இதுதான் முதல் சந்தர்ப்பம் இலங்கையில் இந்த போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. Mephedrone என்று சொல்லப்படுற ஒரு புதிய வகை போதைப் பொருள் இலங்கையை பொறுத்த வரைக்கும் புதிய வகை போதைப் பொருள் முதல் தடவையாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சில நாட்களுக்கு முதல்ல வெலிகம பிரதேசத்தில் ஒரு வெளிநாட்டு பிரஜையை கைது செய்யப்பட்டது உங்களுக்கு சில நேரங்களில் ஞாபகம் இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பதினெட்டு வயதான மோல்டோவா நாட்டை சேர்ந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஒரு தற்காலிகமா ஒரு இடத்தை வாடகைக்கு பெற்று அந்த இடத்துல தங்கியிருந்த சந்தர்ப்பத்தில் போதைப் பொருள் தயாரிக்கிற முயற்சியில் அவர் ஈடுபட்டார்னு சொல்லி ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அந்த நபர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர்றார். அந்த இடத்திலிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிற மாதிரிகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களம் நடத்தி இருக்கிற பரிசோதனைகள் அங்கிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது Mephedrone என்று சொல்லப்படுற ஒரு புதுவிதமான போதைப் பொருள். இலங்கை வரலாற்றில் இதுவரைக்கும் இந்த போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதே கிடையாது. இதுதான் முதல் சந்தர்ப்பமா பதிவாகி இருக்கு. இதுவரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் என்றதை மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது, இளம் சமுதாயம் இல்லாத அளவுக்கு அழிக்கக்கூடியது, ஒரு மனிதனை கிட்டத்தட்ட மிருகமா மாற்றக்கூடியது என்ற அளவுலதான ஐஸ் போதைப் பொருள் சம்பந்தமா நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். ஆனால் இது ஐஸ் போதைப் பொருளை விட மிக மிக மோசமானதுதான் Mephedrone என்றது இப்ப உறுதி செய்யப்பட்டிருக்கு. அது இலங்கையில முதல் தடவையா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இது இருந்ததா, இல்லாட்டி ஏற்கனவே இது சமூகத்துல பரவி இருக்கா இல்லையான்றது இது வரைக்கும் தெரியாது. அந்த வெளிநாட்டு பிரஜையிட்ட வந்து தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இதே நேரம் இன்றைக்கும் சில இடங்கள்ல இருந்து ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கொட்டாவ பிரதேசத்துல இருபத்தி நாலு வயதான ஒரு இளைஞர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். குடு அஞ்சு என்று சொல்லப்படுற ஒரு போதைப்பொருள் கடத்தல்காரர், இல்லாட்டி பாதாள நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கின ஒரு நபர்னு சொல்லி அறியப்படுற குடு அஞ்சு, அவர் இப்ப பிரான்ஸ்ல தங்கியிருக்கிற ஒரு நபர். குடு அஞ்சுவுக்கு நெருக்கமான மிக ஒருத்தர்ட ஆயுதங்கள், போதைப்பொருள் இதெல்லாத்தையும் தேவையான இடங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய நபர் தான் கொட்டாவ பிரதேசத்துல கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த இருபத்தி நாலு வயதான சந்தேக நபர். இவரிடமிருந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு தோட்டாக்கள் நானூற்றி ஐம்பத்தி எட்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு மெகசின் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எழுபத்தி அஞ்சு கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் அவர்கிட்ட மீட்கப்பட்டிருக்கு. முப்பது போலியான இலக்க தகடுகள், இன்சூரன்ஸ் என்று சொல்லி வாகனங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான பெருந்தொகையான தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்படுற சம்பவங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பதிவாகி கொண்டிருக்கு. அந்த வரிசையில இந்த நானூற்றி ஐம்பத்தி எட்டு தோட்டாக்களும் எதுக்காக பயன்படுத்தப்பட இருந்ததுன்றதும் இதுல இருக்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி. கொடு அஞ்சு என்று சொல்லப்படுற ஒரு நபர் சம்பந்தமான தகவல்கள் ரெண்டு வருஷங்களுக்கு முதல்லையும் ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கு. இப்ப பிரான்ஸ்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபர் தன்னுடைய மனைவியோட ஒரு பிரச்சனை ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில், வெளிநாடுகள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் போது வைஃப் ஃபோன் பண்ணி போலீஸுக்கு சொன்னா உடனடியாகவே இந்த நபர் வந்து கைது செய்யப்படுவார். அந்த அடிப்படையில் குடு அஞ்சுவும் வெளிநாட்டில் இருக்கிற சந்தர்ப்பத்தில் வீட்டில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்ட நேரம் வைஃப் ஃபோன் பண்ணி பிரான்ஸ் போலீஸுக்கு சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி. போலீஸ் கொண்டு போய் விசாரிக்கிற சந்தர்ப்பத்தில் தான் அவர் வந்து இலங்கையில தேடப்பட்டு வர்ற ஒரு சந்தேக நபர்ன்றது தெரிய வருது. தெஹிவல மாநகர சபையினுடைய ரஞ்சன் என்று சொல்லப்படுற ஒரு அரசியல்வாதியினுடைய கொலை சம்பந்தமா குற்றம் சாட்டப்பட்டு தேடப்படுற ஒரு சந்தேக நபர் தான் குடு அஞ்சு. அவர் பிரான்ஸ்ல கைது செய்யப்பட்டு நாடு கடத்துறதுக்கான, இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் ஒரு நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய அவருடைய அவரை வெளிநாட்டுக்கு, அதாவது இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான தீர்மானம்ன்றது தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது. இப்ப பிரான்ஸ்ல இருக்கிறாரா இல்லாட்டி வேற எங்கேயாவது மாறி தலைமறைவா வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா இல்லையான்றது தெரியாது. ஏற்கனவே நாங்கள் கேள்விப்பட்ட பாதாள குழுக்களினுடைய தலைவர்கள் என்று சொல்லி பிரபலமாக அறியப்பட்ட நபர்கள் மாதிரி குடு அஞ்சுவுக்கு கீழேயும் ஒரு மிகப்பெரிய வலையமைப்பு இருந்தது என்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. அப்ப வெளிநாட்டில் இருக்கிற அந்த குடு அஞ்சு என்று சொல்லப்படுற நபருடைய வலையமைப்பு, அந்த நெட்வொர்க் இன்னும் ஆக்டிவா இருந்து கொண்டிருக்கின்றதுக்கான ஒரு சின்ன உதாரணமா இந்த நானூறுக்கும் அதிகமான தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிற சம்பவத்தை நாங்கள் பார்க்க முடியும். ரெண்டு நாட்களுக்கு முதல்ல பத்மே குழு சம்பந்தமா நடத்தப்பட்ட விசாரணைகளை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல வந்து தம்ப்நெயில்ல யார் அந்த அண்ணா என்ற கேள்வியோட அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். யார் அந்த அண்ணான்ற கேள்விக்கான பதில் இப்ப கிடைச்சிருக்கு. அவருடைய பெயர் தருண் என்றது விசாரணைகள்ல உறுதி செய்யப்பட்டிருக்கு. பத்மேவினுடைய ஆயுதங்கள், தோட்டாக்கள் ஒரு பேக்ல போடப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நபரை தொடர்பு கொண்டு அவர் சொல்லியிருந்தார், நான் உங்களுக்கு தந்த பார்சல் அந்த தோட்டாக்கள்ல ஆயுதங்கள் எல்லாம் எனக்கு தேவைன்னு சொன்னதுக்கு பிறகு அந்த வெளிநாட்டில் இருக்கிற அந்த அண்ணா சொல்லியிருந்தார், நான் ரெண்டு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லி. அது பேலியகொட மீன் சந்தையிலிருந்து மீட்கப்பட்டிருந்தது. பெருந்தொகையான தோட்டாக்களும் இராணுவ சீருடையும் அந்த இடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அப்படி பத்மே போன் பண்ணி கதைச்ச அந்த அண்ணாவினுடைய பேர் தருண் என்றது இப்ப போலீஸ் அதிகாரிகளால உறுதி செய்யப்பட்டிருக்கு. பத்மே போன் பண்ணி கதைச்ச நபர் அவர். அது மட்டும் கிடையாது, அதோட சேர்த்து பத்மே குழுவை கைது செய்யறதுக்காக ரொஹான் ஓலுகல என்று சொல்லப்படுற போலீஸ் அதிகாரி இந்தோனேஷியாவுக்கு போன சந்தர்ப்பத்துல அவருக்கு ஏற்கனவே தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் போலீஸுக்குள்ள இருக்கிற ஒரு கருப்பு ஆடு ரொஹான் ஓலுகல அங்க வந்திருக்கிறார் என்ற தகவல் இருக்கு, கவனமா இருங்கன்ற விஷயத்தை பத்மேவுக்கு நேரடியா போன் பண்ணி சொல்லாம இந்த தருண் என்ற நபருக்கு சொல்லியிருக்கிறார். அப்ப தருண் என்ற நபர் என்ன செஞ்சாராம், ஓலுகலவினுடைய போன் ஐபி அட்ரஸை ட்ராக் பண்ணி பார்க்கிற நேரத்தில் இந்தோனேஷியாவில் தான் அவர் இருக்கிறார்ன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு பத்மேவுக்கு அவர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி ரொஹான் ஓலுகல போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யறதுக்கு வந்திருக்கிறாங்க, இப்ப இருக்கிற இடத்துல இருந்து உடனடியாக வேற எங்கேயாவது மாறுன்னு சொன்னதுக்கு பிறகுதான் ஏற்கனவே தங்கியிருந்த ஒரு அபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த இடத்தை கைவிட்டு இன்னும் ஒரு இடத்துக்கு அந்த குழு போனது, உடனடியாகவே அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள் என்ற விஷயமும் விசாரணைகள்ல உறுதி செய்யப்பட்டிருக்கு. தருண் என்ற நபருடைய பேர் இந்த இடத்துல மட்டும் தொடர்பு படல. சம்பத் மன்னம்பேரிட்டு நடத்தப்பட்ட விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் இப்ப அவர் வந்து போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினுடைய விசாரணைகள்ல இருந்து நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவால மிக தீவிரமான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வர நபர் தான் சம்பத் மன்னம்பேரி. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு பிரதேச மட்ட அரசியல்வாதியா இருந்தவர். சம்பத் மன்னம்பேரியினுடைய வாக்குமூலத்திலையும் இந்த தருண் என்ற நபருடைய பேர் வந்து குறிப்பிடப்படுது. தருண் என்ற நபருடைய உதவியோடையும் பெகோசமனுடைய உதவியோடையும் மன்னார்ல இருக்கிற கஞ்சா போதைப்பொருள் கடத்துற டைகர் என்று சொல்லப்படுற ஒரு நபருடைய உதவியோடையும் இந்தியாவுக்கு படகு மூலமா தப்பி போறதுக்கான முயற்சி இருந்தது என்ற விஷயத்தை சம்பத் மன்னம்பேரி தன்னுடைய வாக்குமூலத்தில் வந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த சம்பவங்கள்ல இப்ப நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள்ல வந்து தருண் என்ற கரெக்டர் மிக முக்கியமானது. அவர் இப்ப வெளிநாட்டுல குறிப்பா துபாயில தலைமறைவாகி இருக்கலாம்னு சொல்லி சந்தேகிக்கப்படுது. அவருக்கும் இந்த குழுவுக்கும் இடையில இருக்கிற நெருக்கமான தொடர்புகள் சம்பந்தமான பல விஷயங்கள் அடுத்தடுத்து விசாரணைகள்ல உறுதி செய்யப்படுது.
இதே நேரம் அந்த ரெண்டு கண்டெய்னர்கள் கொண்டு வரப்பட்ட விதம் சம்பந்தமா சம்பத் மனம்பேரி மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய விசாரணையில வந்து சில விஷயங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இனி மறைச்சு எதுவுமே செய்ய முடியாது, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் நான் சொல்றேன். போதைப் பொருள் கடத்தல், ஆயுத விநியோகம், கஜாவை கொலை செய்யறதுக்கு கொண்டு போகப்பட்ட துப்பாக்கிகள், அதை கொடுத்த நபர் நான் தான் என்ற மாதிரியான பல உண்மைகளை வந்து அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்றதும் இன்றைக்கு ஊடகங்கள்ல உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு விஷயமா மாறி இருக்கு. அந்த ரெண்டு கண்டெய்னர்கள் கொண்டு வரப்பட்ட சம்பவத்துல பெக்கோசமன் தனக்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு சொன்னாராம், இந்த மாதிரி ரெண்டு கண்டெய்னர் வந்திருக்கு, அதை எப்படியாவது வெளியில எடுங்கன்னு சொல்லி. ஏற்கனவே அது துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கு, நீங்க செய்ய வேண்டிய விஷயம் எதுவுமே கிடையாது, அங்க போய் டாக்குமெண்ட்டை காட்டி அந்த கண்டெய்னர் எடுக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலைன்னு சொல்லி பெக்கோசமன் சம்பத் மனம்பேரிக்கு சொன்னாராம். அப்ப சம்பத் மனம்பேரி கேட்டாராம், இதுல ஏதாவது பிரச்சனை சர்ச்சைகள் இருந்தா நான் என்னால் அதை செய்ய முடியாது, இதுல எதுவும் சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருக்கான்னு சொல்லி கேட்டதுக்கு பிறகு அப்படி எதுவுமே கிடையாது, கல் தான் அந்த கண்டெய்னர்கள் இருக்கு, அதை வெளியில கொண்டு வந்து எப்படியாவது வச்சிருந்து அதுக்கு பிறகு நாங்க வெளியில ஒரு இடத்துக்கு கொண்டு போவோம் என்ற மாதிரி பெக்கோசமன் சொன்னாராம். அதுக்கு பிறகு அந்த கண்டெய்னருக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியாம நான் அதை போய் பொறுப்பெடுத்துக் கொண்டேன். என்னுடைய சகோதரர் பியல் மனம்பேரியும் அந்த இடத்துக்கு இதோட தொடர்பு பட்டிருக்கிறார் என்ற மாதிரி அவருடைய வாக்குமூலத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு ரெண்டு நாட்கள் கழிச்சதுக்கு பிறகுதான் இதுல இருக்கிறது போதைப் பொருளோட சம்பந்தப்பட்டதுன்றது ரெண்டு நாட்களுக்கு பிறகுதான் தனக்கு தெரிய வந்திருந்ததாம். அதுக்கு பிறகு பெக்கோசமனுக்கு சொன்னதும் பெக்கோசமன் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அதை வெளியேற்றதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறார். அப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த குழு வந்து இந்தோனேஷியாவில் கைது செய்யப்படுது. அதுக்கு பிறகு அந்த கண்டெய்னர்கள்ல அதுக்கு அதுல இருந்த அந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கான பொருட்களை கீழே நிலத்துக்கு அடியில புதைக்கிறதுக்கான செயற்பாடுல நான் ஈடுபட்டேன். அதுக்கு பிறகு தலைமறைவாகி இருந்தேன் என்ற மாதிரி என்ன நடந்ததோ அந்த சம்பவத்தை ஒட்டுமொத்தமா சம்பத் மன்னம்பேரி விவரிச்சிருக்கிறார். அவருடைய கையடக்க தொலைபேசி சம்பந்தமா விசாரிச்ச சந்தர்ப்பத்தில் அவர் சொன்னாராம், நானும் ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்த நபர், இந்த மாதிரியான சம்பவங்கள் சம்பந்தமான விசாரணைகள்ல கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டா அது சில உண்மைகள் வந்து வெளிச்சத்துக்கு வரும், விசாரணைகள் எப்படி இருக்கும்ன்றது எனக்கு தெரியும். அதனால அந்த என்னுடைய கையடக்க தொலைபேசியை வெள்ளவத்தையில ட்ரெயின்ல தண்டவாளத்துல வச்சு ட்ரெயின்ல வச்சு அதை சேதமாக்குனதுக்கு பிறகு மிச்சது எல்லாமே கடல்ல வீசி இருந்தேன். அதுக்கு பிறகு நான் ஒரு தற்காலிகமா ஒரு கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். சில நாட்களுக்கு முதல்ல சம்பத் மனம்பேரியினுடைய கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டது என்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. அப்படி கண்டுபிடிக்கப்பட்டது அவர் அதுக்கு பிறகு பயன்படுத்தின கையடக்க தொலைபேசி ஏற்கனவே இருந்த மொபைல் போனை வந்து தண்டவாளத்தில் வச்சு சேதப்படுத்தி அது எல்லாத்தையுமே கடல்ல வீசி இருக்கிறார். ஆனாலும் அவர் அதுக்கு முதல்ல பயன்படுத்தி இருக்கிற அந்த நம்பரை வச்சு யார் யாரையெல்லாம் தொடர்பு கொண்டார் என்ற அடிப்படையில இப்ப டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கின்றது நமக்கு தெரியும். அந்த அடிப்படையிலையும் சில விசாரணைகள் வந்து முன்னெடுக்கப்பட்டு வருது. சம்பத் மன்னம்பேரி சில விஷயங்களை தானாவே ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்றது விசாரணை அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கிற ஒரு தகவல் என்றது இப்ப செய்திகள் மூலமா நாங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான போதைப் பொருள் வலையமைப்பு சம்பந்தமான பல தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்ட விஷயங்களா கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் அடைஞ்சு வருது. இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலம் சம்பந்தமான தகவல்களை கண்டுபிடிக்க வேண்டியது மட்டும்தான் இப்ப விசாரணை தரப்புக்கு இருக்கிற மிக முக்கியமான ஒரு கடமை. அதே நேரம் கெஹல்பத்ர பத்மேவினுடைய ஒன்பது கையடக்க தொலைபேசிகள் மொத்தம் இந்தோனேஷியாவில் இந்த குழு கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் இருபது கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதுல ஒன்பது கையடக்க தொலைபேசிகள் கெஹல்பத்ர பத்மேவுக்கு சொந்தமானதுன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த போன்ல இருக்கிற பல விஷயங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. யார் யார் நம்பர்லாம் அதுல இருக்கு, எப்படியான தொடர்புகள் எடுக்கப்பட்டிருக்கின்ற விசாரணைகள் வந்து இப்ப கடைசி கட்டத்தை நெருங்கி இருக்கு. அந்த போன் சம்பந்தமா நடத்தப்படுற விசாரணைகளை பற்றின முழுமையான தகவல்கள் எதிர்வரும் ஒரு சில நாட்கள்ல வெளிவரும் சொல்லி விசாரணை தரப்பு சொல்லி இருக்கிறதாவும் ஒரு சில செய்திகள் வெளிவந்திருக்கு. இதுவரைக்கும் ரெட் நோட்டீஸ் விடுக்கப்பட்டிருக்கிற எழுபத்தி இரண்டு சந்தேக நபர்கள் சம்பந்தமான விசாரணைகளும் சர்வதேச போலீசினுடைய உதவியோட முன்னெடுக்கப்பட்டு வருது. அதுல பெரும்பாலான நபர்கள் வந்து இருக்கிற இடங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிற இடங்கள் இப்போதைக்கு அடையாளம் காணப்பட்டிருக்கு. அவர்கள் எதிர்வரும் நாட்கள்ல கைது செய்யப்படலாம் என்ற மாதிரியான தகவல்களும் வெளிவந்திருக்கு. என்ன நடக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். போதைப்பொருள் கடத்தல், பாதாள நடவடிக்கைகள் சம்பந்தமாக நடத்தப்படுற விசாரணைகள் இந்த சுற்றி வளைப்புல ஒரு முக்கியமான கட்டத்தை போலீஸ் தரப்பு நெருங்கி இருக்கின்ற மாதிரியான செய்திகள் தான் தொடர்ச்சியா வெளிவந்து கொண்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.